ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த ரிஷபராசி ரிஷப லக்ன கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோஹிணி மிருகசீஷம் 1, 2ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மார்ச் 2024 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ஆறுக்குடையனுமான சுக்கிரன் மார்ச் 8 முதல் 10ஆம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். ஆறுக்குடையவன் 10இல் இருப்பதால் அரசாங்க உத்தியோகத்துக்காக பரீட்சை எழுதி காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். ராசிநாதன் 10இல் வருவதால் விரயங்கள் ஏற்படலாம். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்தலாம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். எதிரிகள் பலமிழப்பர். 2, 5 கூடிய புதன் 11ஆம் இடமான மீனத்தில் மார்ச் 2 முதல் சஞ்சரிக்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மன மகிழ்ச்சி பெருகும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை அமையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். நினைத்த இடத்தில் விரும்பிய பாடம் படிக்கும் சூழ்நிலை அமையும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். 3 கூடிய சந்திரன் 6ஆம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். சந்தோஷம் பெருகும். மாத முதற் பகுதியில் 4 கூடிய சூரியன் 10ஆம் இடமான கும்பத்திலும் மாத பிற்பகுதியில் 11ஆம் இடமான மீனத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாதம் முழுவதும் அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மேன்மை தரும். பொருளுதவியும் திரவிய லாபமும் கிடைக்கும். 7, 12 கூடிய செவ்வாய் மார்ச் 14 வரை மகரத்தில் உச்சமாகவும் பிறகு 10ஆம் இடமான கும்பத்திலும் சஞ்சரிக்கிறார். மாத ஆரம்பத்தில் விரயங்கள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் பண வரவு இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். சயன சுகம் மேம்படும். விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். தவிர்க்கவும் முடியாது. 8, 11 கூடிய குரு 12ஆம் இடமான மேஷத்தில் சஞ்சரிக்கிறார். இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். குரு பார்வை 4ஆம் இடமான சிம்மம், 6ஆம் இடமான துலாம், 8ஆம் இடமான தனுசில் விழுகிறது. சுக சௌகரியங்களுக்கு குறைவில்லை. வீடு மனை வாகன சுகங்கள் மேம்படும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். எதிரிகள் பலமிழப்பர். பழைய கடன்கள் அடைபடும். இதுவரை உடலில் இருந்த நோய் தீரும். நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். 9, 10 கூடிய சனி 10ஆம் இடமான கும்பத்திலிருந்து தொழில் வியாபார உத்தியோக வகையில் கடின உழைப்பால் மேன்மையடைய செய்வார். தந்தையின் உடல்நிலையிலும் முன்னேற்றம் இருக்கும். சனி பார்வை 12ஆம் இடமான மேஷம், 4ஆம் இடமான சிம்மம் 7ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. விரயங்கள் அலைச்சல்களை தவிர்க்க முடியாது. உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் டிஸ்டர்ப் ஆகலாம். கணவன் மனைவி உறவில் மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்க்கவும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடம் டைரக்டாக டீல் செய்யவும். 5இல் இருக்கும் கன்னி கேதுவால் மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் ஏற்படலாம். 11இல் இருக்கும் மீனராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள் நண்பர்கள் வேற்றுமொழி வேற்று மதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். ராகு கேதுக்களால் ஏற்படும் குழப்பங்களும் சஞ்சலங்களும் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 5, 6.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.